மத்திய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கிற புதிய வக்ஃபு சட்டத்தை கண்டித்தும் அதனை திரும்ப பெற வலியுறுத்தியும் தமிழ்நாடு தவஹ் ஜமாத் சார்பாக மாபெரும் ஆளுநர் மாளிகை முற்றுக்கை இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது இங்கு திரண்டு நிற்கிற பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்களின் வக்ஃபு சட்டம் என்பது முஸ்லிம்களின் அடிப்படை உரிமைகளை பறிக்கிறது வக்ஃபு சொத்துக்கள் என்பது முஸ்லிம் முன்னோர்களால் பள்ளிவாசல்கள் அமைக்க வேண்டும் என்பதற்காகவும் மதரசாக்கள் கல்வி நிறுவனங்களை அமைத்துக் கொள்வதற்காகவும் எங்களுடைய முன்னோர்களால் தானம் செய்யப்பட்ட சொத்துக்கள் அந்த சொத்துக்களுக்கு உரிமையாளர் யாரும் கிடையாது முத்தவள்ளிகளோ பள்ளிவாசல் நிர்வாகிகளோ ஜமாத்தார்களோ அமைப்புகளோ அமைப்பு தலைவர்களோ யாரும் அந்த சொத்துக்களுக்கு உரிமையாளர் கிடையாது ஒக்ஃபு செய்கிற சட்டத்தின்படி தான் அதனுடைய உரிமையாளர் இதுதான் எங்கள் நம்பிக்கை இப்படி நாங்கள் வக்ஃபு சொத்துக்களை நிர்வகித்துக் கொண்டிருக்கும் பொழுது புதிதான சட்டம் என்று சொல்லி எங்களுடைய உரிமைகள் ஒவ்வொன்றையும் அந்த சட்டத்தின் ஊடாக பறிக்கிறார்கள் முதலாவதாக மத்திய பாஜக அரசு இதில் கொண்டு வருகிற பாரதூரமான ஒரு பெரும் விளைவை ஏற்படுத்தக்கூடிய திருத்தம் என்பது வக்ஃபு வாரியத்திலையும் வக்ஃபு கவுன்சிலையும் முஸ்லிம் அல்லாத இரு பிரதிநிதிகள் கண்டிப்பாக உள்ள இருக்க வேண்டும் என்கிறார்கள் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய ஒக்ஃபு வாரியத்தில் முஸ்லீம் அல்லாத பிரதிநிதிகள் ரெண்டு பேர் இருக்கணுமா இங்க நாங்கள் என்ன கேட்க விரும்புகிறோம் எங்கள் சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு எதுக்கு முஸ்லிம் அல்லாதவர்கள் முஸ்லிம்கள் சொத்துக்கள் தானே அது அரசு எங்களுக்கு தந்த சொத்து கிடையாது அரசு அல்ல எங்கள் முன்னோர்கள் பள்ளிவாசல்களுக்காக இஸ்லாம் சொல்லக்கூடிய நற்பணிகளுக்காக வேண்டி அர்ப்பணிக்கப்பட்ட சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு எதுக்கு முஸ்லிம் அல்லாதவர்கள் முஸ்லீம் அல்லாத யாரும் அதை கேட்டாங்களா இந்து சகோதரர்கள் கேட்டாங்களா சொத்துக்களை நாங்கள் நிர்வகிப்போம் எங்களையும் அதில் ஒரு உறுப்பினர்களாக போடுங்கன்னு கேட்டாங்களா கிறிஸ்தவ சகோதரர்கள் கேட்டார்களே யாரும் கேட்கல இவர்களுடைய பாசிச போக்கு இது போன்ற இந்தியாவில் ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களுக்கும் அவங்கவுங்க மத சொத்துக்களை உரிமை திருப்பதி நிர்வகிக்கம் அவங்க அவங்க நிர்வகிக்கிறாங்க ஒரு முஸ்லீமை கொண்டு போய் திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய போட்ட முஸ்லிம்கள் நாங்களே ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அது ஜனநாயகத்திற்கு விரோதமானது கிறிஸ்தவ தேவாலயங்களை நிர்வகிப்பதற்கு எதற்கு இந்து எதற்கு முஸ்லிமே அப்போ ஒவ்வொரு மத சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு அந்தந்த மத நம்பிக்கை உடையவர்களால் தான் நிர்வகிக்க முடியும் அவங்களுக்கு தான் அதனுடைய அவங்க தான் அந்த நம்பிக்கையை பேணி அந்த சொத்துக்களை நிர்வகிப்பார்கள் இப்படி இருக்கின்ற பொழுது பாஜக அரசு கொண்டு வருகிற இந்த சட்டம் சிறுபான்மையின சமுதாய மக்களின் அடிப்படை உரிமையை எங்கள் சொத்தை எங்களுக்கே நிர்வகிக்கிற உரிமை இல்லை என்று எங்களுடைய அடிப்படை உரிமையில் கை வைக்கிறது அது மட்டுமல்லாமல் இந்த வக்ஃபு சொத்துக்கள்ல வக்ஃபை யூசர் வக்ஃபு பை யூசர் என்று ஒன்று கொண்டு வந்திருக்கிறார்கள் அதாவது எங்களுடைய முன்னோர்கள் தானமாக செய்யும் பொழுது எழுத்துப்பூர்வமாகவும் தானமாக செய்வாங்க எழுநூறு வருஷத்துக்கு முன்னால் எங்கே எழுத்து மானம் இருந்தது வாய்மொழியாக சொல்லியிருப்பாங்க இதை பள்ளிவாசலுக்குன்னு பயன்படுத்துங்க தங்களுடைய மரண தருவாயில் தங்களுடைய சொத்துக்களை வாரிசுகளுக்கு சொல்லிடுவாங்க இந்த சொத்தை மதர்சாவுக்கு பயன்படுத்துங்க இந்த சொத்தை பள்ளிவாசலுக்கு பயன்படுத்துங்க என்று சொல்வார்கள் அதன் பேரில் ஆண்டாண்டு காலமாக

ஒரு மருத்துவமனை கட்ட வேண்டும் என்பதற்கோ ஒரு கல்வி நிலையம் அமைக்க வேண்டும் என்பதற்கோ நாங்கள் தானம் பண்றோம் எங்கள் சொத்துக்களை அது எங்கள் பயன்பாட்டிற்காக அதில் அரசு மூக்கை நுழைக்க வேண்டிய அவசியம் என்ன பை யூசர் அதன் பேரில் செய்யப்பட்ட சொத்துக்கள்லாம் செல்லாதுங்கிறாங்க இப்போ செல்லாது என்று வரும் பொழுது அதன் கீழ் இருக்கக்கூடிய இந்தியாங்கிலும் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பள்ளிவாசல்கள் அந்த பள்ளி கீழ் வரக்கூடிய சொத்துக்கள் அதனுடைய நிலை என்ன அபகரிக்க பார்க்கிறார்கள் என்கிற எங்கள் குற்றச்சாட்டை இது உண்மைப்படுத்துகிறதா இல்லையா பாதுகாக்க கூடியவர்கள் பாஜக என்று சொன்னால் அது ஒரு ஒரு பச்சினம் குழந்தை நம்புவானா குஜராத்தில் நடைபெற்றது தெரியாதா பல்கிஸ் பானுவுக்கு நேர்ந்த கதி தெரியாதா இவர்கள் எங்களை பாதுகாப்பவர்களா எங்கள் பெண்களை பாதுகாப்பவர்களா எங்கள் சொத்துக்களை பாதுகாப்பவர்களா அப்படி என்று சொன்னால் நாங்கள் இந்த இடத்தில் சொல்கிறோம் பாபர் மஸ்ஜித் வக்ஃபு சொத்து அந்த பாபர் மஸ்ஜிதை எடுத்து அங்கு ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கிறது வக்ஃபு சொத்தில் தான் கட்டப்பட்டிருக்கிறது உண்மையில பாஜக அரசு மோடி அமிஷா கும்பல் வக்ஃபு சொத்தை நாங்கள் பாதுகாப்பதற்கு தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்வதில் உண்மையாளர்களாக இருந்தால் பாபர் மஸ்ஜித் நிலத்தை திரும்பவும் எங்களிடமே ஒப்படை ஒப்படைக்க தயாரா அண்டிலா ஹவுஸ் அம்பானி அம்பானியின் வீடு

முஸ்லிம்களை பாதுகாக்கிறோம் பொய்யாக சொல்லிக் கொண்டு பசப்பு வாதங்கள் வக்ஃபுக்கு வானலாவி அதிகாரம் அதோ அந்த நிலத்தை அபகரிக்கிறார்கள் இந்த நிலத்தை அபகரிக்கிறார்கள் பாராளுமன்றத்தை வக்ஃபு சொத்து என்று சொல்கிறார்கள் எவன்டா சொன்னா அதுக்கு ஆதாரம் இருக்கான்னு பாருங்க ஆதாரம் இருந்தால் யாருக்கு அவர்களுக்கு கூறியது வக்ஃபு என்பதற்கு ஆதாரம் இருந்தால் சொத்து தானே ஆதாரம் இல்லையா படிப்படியாக அனுபவம் பாத்தியதின் அடிப்படையிலும் இல்லையா விற்ற வேண்டியதுதான் இவர்களாக புறணியை கலப்புறாங்க வக்ஃபு உள்ளே நுழைந்து விட்டால் உங்கள் வீட்டை திருடி விடுவார்கள் உங்கள் சொத்தை அபகரித்து விடுவார்கள் எப்போதுமே பாஜகவை பொறுத்தவரை கலவரத்தின் மீது தான் அடித்தளம் அமைப்பார்கள் அவது ஒரு புரளி இவற்றின் மீது தான் தங்களுடைய அடித்தளத்தை அமைப்பார்கள் அப்படித்தான் இந்த சட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறார்கள் இதில் உள்ள ஒவ்வொரு சட்டமும் உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் போனால் நிற்காது நியாயத்தின்படி சட்டத்தின்படி தீர்ப்பளித்தால் உச்ச வழக்கு இருக்கு எதிர் வருகிற பதினாறாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் வக்பு சம்பந்தமான வழக்கு வருகிறது நாங்கள் உறுதியாக நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் சட்டத்தின்படி தீர்ப்பளித்தால் வக்பு சொத்து மீண்டும் முஸ்லிம்களுக்கே வந்துவிடும் பாஜக அரசு கொண்டு வந்திருக்கிற சட்டம் ஒருபோதும் செல்லுபடி ஆகாது அந்த ஜனநாயக கருத்தினை வலுப்படுத்துவதற்காக தான் இங்கே மாபெரும் ஆளுநர் மாளிகை முற்றுக்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்த நேரத்தில் பாஜக அரசு தாம் கொண்டு வந்த அநியாயபூர்வமானை அரசியமைப்பு சட்ட வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற இந்தியாவின் சமத்துவ தன்மைக்கு கேடு விளைவிக்கக்கூடிய வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்தி கொள்கிறேன் அப்துல் கரீம் தமிழ்நாடு பாஜக பொறுத்தவரை காஷ்மீர்ல பிரிவு முன்னூத்தி எழுபத நீக்குனாங்க நீக்கும் போது என்ன காரணம் சொன்னாங்க உள்ள மக்கள் சுகபோகமா வாழலாம் ஆனால் இப்ப நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்ன தனியார் முதலாளிகள் காஷ்மீர் மாநிலத்தை பிரிவு முன்னூத்தி எழுபது இருந்தவரை யாருமே அங்க வாங்க முடியாது என்கிற நிலை இருந்தது சாமானிய மக்கள் அல்ல நிலம் வாங்க யாரு கம்பானி அதானி போன்ற பெரும் முதலாளிகள் தான் வாங்கி இருக்கிறார்கள் கேரளாவில் ஏர்போர்ட் வந்தது கேரளாவை விற்பனைக்கு அந்த ஏற்போர்ட்டை விற்பனைக்கு விற்கின்ற பொழுது கேரள மாநிலம் நாங்கள் வாங்கி கொள்கிறோம் என்று சொன்னார்கள் மாநில அரசுக்கு கொடுக்காத இவர்கள் அம்பானி அத்தானி வகைராக்களுக்கு கொடுத்தார்களா இல்லையா அப்ப அதே அடிப்படையில் தான் இந்த வக்பு சொத்துக்களை எல்லாம் அபகரித்து இதனை மீண்டும் அம்பானி அத்தானி வகைராக்களுக்கு கூறுபட்டு கொடுப்பதற்காகத்தான் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் இது எங்களின் உறுதியான குற்றச்சாட்டு இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை உச்ச நீதிமன்றத்தில் பதினாறாம் தேதி வழக்கு வருது அதுல நீதிபதிகள் என்ன கருத்துக்களை சொல்கிறார்கள் என்பதை கவனிப்போம் சட்டத்தின்படியான தீர்ப்பை வழங்குகின்ற பொழுது கண்டிப்பாக அது இந்தியாவின் மாண்பை பாதுகாக்கக்கூடிய வகையிலான ஒரு தீர்ப்பாக இருக்கும் தீர்ப்பை கவனித்து எங்களுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகளை நாங்கள் அறிவிப்போம் நன்றி நன்றி